அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025 நடக்கக்கூடிய சனி பயிற்சி பலன் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாங்க. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாள் மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் வெற்றி சனி இப்போ நாலாம் இடத்துக்கு போக போறார். நிறைய பேர் நாலாம் இடத்துக்கு சனி போறாரு, கெடுபலன் நடக்குமா, நிறைய கெட்டது நடக்குமா, வளர்ச்சி எல்லாம் பாதிக்கப்படுமா, முன்னேற்றம் தடைப்படுமான்லாம் கேள்வி கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2014 ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2014, 15, 16 கூட சில தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் ஏழரை சனி நடக்குதுன்ற ஒரு ஃபீலிங்கே இல்லாம கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தீங்க. இந்த 2017, 18, 19, 20, 21 இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு மிகவும் சவால் நிறைந்த காலகட்டமாக இருந்தது. சனி பகவானோட கையில சம்மடி வாங்கினீங்க. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க, நிறைய போராட்டங்களை சந்திச்சிங்க, குடும்ப பிரச்சனையை சந்திச்சிங்க, ஃபைனான்சியலா வந்து பிரச்சனையை சந்திச்சிங்க, நிறைய போராட்டங்கள், நிறைய தொழிலில் இழப்பு, லாஸு, பண விரயம், நிறைய பணத்தெல்லாம் இழந்தீங்க, நிறைய பிரச்சனைக்குள்ள மாட்டினீங்க. அதுவும் அந்த கொரோனா டைம்ல தனுசு ராசி மிகவும் பாதிக்கப்பட்ட ராசிகளாக வந்து இருந்தது. ரைட்டுங்களா? இப்போதான் 2014 ஸ்டார்ட் ஆன சனி ஏழரை சனி 2022 தான் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. 2022க்கு மேலே தான் 23, 24, இப்போ 25 வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு ரிலீஃபு, ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதியாக, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல், பண பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க. ரைட்டா? இதை இப்படியே கண்டினியூ ஆகுமான்றது தான் நிறைய பேரோட கேள்வி. கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். நாலாம் இடத்து சனியை பற்றி கவலையே படாதீங்க. சனி பகவான் உங்க ராசிக்கு கெடுபலனை செய்ய மாட்டார். அதுவும் குருவோட வீட்டில் போய் அமர போறார். ரைட்டா? உங்க லக்னாதிபதி வீட்டில் தான் சனி பகவான் அமர போறார். லக்னாதிபதி மாதிரி தான் செயல்படுவார். கவலையே பட வேண்டாம். அதுவும் முக்கியமா ஒரு 7-8 மாசமா தனுசு ராசிக்கு சுத்தமா கொஞ்சம் நேரம் நல்லா இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் உங்க ராசி அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு 6ல போய் உக்காந்துட்டார், ரிஷபத்துல போய் உக்காந்துட்டார். இந்த ஒரு 6-7 மாசமா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுவும் முக்கியமா தசாபுக்தி நல்லா இல்லாத தனுசு ராசி அன்பர்கள் ஒரு 6-7 மாசமா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கணக்கு பண்ணி பாருங்க.
தேவையில்லாத பண பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத குடும்ப பிரச்சனை, தேவையில்லாம இப்போ இந்த வேலையில பிரச்சனை வர்றது, தொழில பிரச்சனை வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்க ஜாதகம் பார்க்காம வெறும் கோச்சாரத்தை வச்சு சொல்றேன், ரைட்டுங்களா? 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் மறைந்ததால நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணீங்க. இப்போ மார்ச் மாசம் எண்டில் சனி பகவான் குருவோட வீட்டுக்கு போறார், மீன ராசிக்கு போறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கடந்த ஒரு 6-7 மாசத்தை விட வருகின்ற மார்ச் மாசத்துக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் அவர் 6லிருந்து 7க்கு போறார். 7க்கு போயிட்டு உங்க ராசியை பார்க்கிறார். குரு பகவானுக்கு இந்த தனுசு தான் மூல திரிகோண ராசி, ரைட்டா? அந்த ராசியை பார்க்கறது உலக மக்களுக்கே ஒரு நல்லது. தனுச குரு பகவான் எப்ப பார்த்தாலும் உலக மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஸோ மிதுனத்துல இருக்கிற குரு பகவான் கரெக்டா 7ஆம் பார்வையாக தனுசை பார்க்கறது தனுசு ராசி அன்பர்களோட வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். முக்கியமா கிரக பிரவேசம், திருமணம், வளைகாப்பு, காது குத்துறது, நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். நீங்க வேணா பாருங்க. 2025 மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி குரு பகவான் அதை தொடர்ந்து மே மாசம் பெயர்ச்சி ஆகி குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குறது, பிளாட் வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது. கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு 100 தனுசு ராசியை எடுத்துக்கோங்க, அவங்க வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள். குரு பகவான் ராசியை பார்த்தாலே நல்ல பண வரவு இருக்கும். செக் பண்ணி பாருங்க. குரு பகவான் பெயர்ச்சி ஆன பிறகு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எப்படிலாம் ப்ரொமோஷன் வந்தது, என்னெல்லாம் மாற்றங்கள் வந்தது, சம்பளத்தில் இன்க்ரிமெண்ட் வந்ததா இல்லையா, பிஸ்னஸ்ல இன்க்ரிமெண்ட் வந்ததா, ப்ரொமோஷன் வந்ததா, பிஸ்னஸ் நல்லா போச்சா, எக்ஸ்ட்ரா நல்லா பணம் வந்ததா, நல்லா முன்னேற்றம் வந்ததா, வேற எங்க இருந்தாச்சும் பணம் வந்ததா, ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்து வந்ததா, இல்ல நிலத்துல இருந்து வந்ததா, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் வரும், எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல விஷயம் நடக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள், ஏதாச்சும் நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். அதுவும் முக்கியமா தொழில் விஷயத்துல ரொம்ப நல்லா இருக்கும். அதே மே மாசத்துல ராகு கேது பயிற்சியும் ஆகிறார். அவங்களும் வந்து பயிற்சி ஆகுறாங்க. ராகு பகவான் உபஜயஸ்தானத்துல அமர்ந்து குருவோட பார்வையை வேற வாங்க போறார். ராகுவும் நல்ல அமைப்பை செய்ய போறார். வீடு மாறுறது, இடம் மாறுறது, ஊர் மாறுறது, வெளிநாட்டுக்கு போறது. 3ஆம் இடத்துல ராகு வந்தா இடத்த மாத்துவார்.
வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போக ஆசைப்படுறவங்க, வேலைக்கு போக ஆசைப்படுறவங்க, இப்போ வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க, ஆல்ரெடி நீங்கள் யூஎஸ்ல இருக்கிறீங்க, அந்த கண்ட்ரிலேருந்து வேற கண்ட்ரிக்கு போகிற மாதிரி, யூஎஸ் இது யூகேல இருந்து வேற கண்ட்ரிக்கு போகிற மாதிரி, இல்லை துபாயில் வேலை செஞ்சுன்னு இருப்பீங்க, அந்த துபாயில இருந்து இங்கிலீஷ் கண்ட்ரிக்கு போகிற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும், இல்லை நீங்கள் இருக்கிற மாகாணம் மாறும், நீங்கள் இருக்கிற மாநிலம் மாறும், உங்கள் வீடு மாறும், இல்லை பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போவீங்க, வேற சில வாடகை வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போவீங்க. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நிறைய பேர் கார் வாங்குவாங்க பாருங்க. கார் இல்லாதவங்க எத்தனை பேர் கார் வாங்குறாங்க, எத்தனை பேர் டூ வீலர் வாங்குறாங்கன்னு நீங்களே பாருங்க. உங்க நண்பர்கள் யாராச்சும் தனுசு ராசி ஒரு 3-4 பேர் தனுசு ராசி இருந்தாங்கன்னா நோட் பண்ணி வைங்க. அவங்க ஒரு வருஷத்துல எவ்வளோ மாற்றங்கள் அவங்களோட வாழ்க்கையில நடக்க போகுதுன்றதை பாருங்க. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போற சனி பகவானும், 3ஆம் இடத்துக்கு போற ராகு பகவானும், ராசியை பார்க்கிற குரு பகவானும், 10லிருந்து 9க்கு போற கேது பகவானும் எவ்வளவு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி, நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக தலங்களுக்கு போறது, கோவில்களுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக இருக்கின்றது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெட்டதுன்னு ஒன்று நடந்ததுன்னா அது கோச்சாரத்தால இல்லை, உங்களுடைய தசாபுக்தியில உங்களுடைய மாரகாதிபதி, பாதகாதிபதி, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதியோட தசாபுக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம், இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது தான் இவங்க தான் உங்களுக்கு கெடுபலனை செய்வாங்களே தவிர, கோச்சாரம் சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேதுவும் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலனும் செய்ய மாட்டாங்க. 4ஆம் இடத்துல சனி வந்தா அம்மாக்கு ஆகாது, அம்மாவுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆகும் அப்படின்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போதான் உங்களுக்கு 7.5 சனி முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு மட்டும் தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா இந்த இடத்துல கையிலே பிடிக்க முடியாது. 2ஆம் அதிபதி 4ல் அமர்றார். ஓகேங்களா? நல்ல தனம். அதனால தான் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னேன். குரு பகவான் ராசியை பார்க்கறதால சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்னு சொன்னேன். 2ஆம் அதிபதி காசை எடுத்துன்னு போய் ப்ராப்பர்ட்டி வாங்குறது. 4ஆம் இடம் என்ன? வீடு, வாகனம், நிலம், சொகுசு வாழ்க்கை. காசு எடுத்துன்னு போய் அங்க போய் செலவு பண்ணுவீங்க. குருவோட வீட்டில் அமர்றதால அம்மாக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. கேது பகவான் 9ல சிம்மத்துல அமரும் போது இந்த உலக தலைவர்களுக்கே பெரிய பிரச்சனையாகும். அப்பாவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுக்கு ஏதாச்சும் வயசான அப்பாவா இருந்தா ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு, இல்லை அப்பாவோட பிரிவு ஏற்படுவதற்கு, அதாவது அப்பா ஒரு வீட்டில் இருப்பாரு, நீங்க வேற வீட்டுக்கு ஏதாச்சும் குடிபெயர்ந்து போற மாதிரி, இல்லை வெளிநாட்டுக்கு போற மாதிரி, இல்லை அப்பாவை பிரிகிற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மிஞ்சி போனால் அப்பாவோட கொஞ்சம் சண்டை வரும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் ஒரு கெடுபலன் நடக்கக்கூடிய ஆண்டாக சனி பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சியாக இல்லை. சரிங்களா? தனுசு ராசிக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. 3ஆம் இடத்து சனி எந்த அளவுக்கு நற்பலனை செய்தாரோ அதை விட இந்த 2025-26 இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா? தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் சூப்பரா இருக்கு. முக்கியமா ஒரு 3-4 ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா ரிஷப ராசிக்கு, கும்ப ராசிக்கு, கடக ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மகர ராசிக்கு, இந்த ராசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. சரிங்களா? இந்த பதிவில் தனுசு ராசியோடைய சனி பெயர்ச்சி பலனை பற்றி பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.